அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான பிரபஞ்ச நாள், அதுவும் ட்ரிபிள் செவன் அப்படின்ற ஒரு ஏஞ்சலுக்குரிய நாள் நாளைய நாளில் இருக்குது. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்புக்குரிய நாளில் அந்த நாளுக்குரிய வழிபாடாக இருந்தாலும் சரி, பூஜையாக இருந்தாலும் சரி, மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உச்சரிக்கும் போது அந்த நாளுக்குள்ள பலனை அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். நாளை முழுவதும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய எண்ண அலைகளை, விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த ஒரு நாள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், இப்படி எதுவுமே கிடையாது. இந்த ஒரு பர்டிகுலர் நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. உலகம் முழுவதுமே எண்களின் ஆற்றல் அதிகமாக இருக்குது. எண்கள் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்குமே தெரியும். நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான பவர் இந்த நம்பர்ஸ்க்கு உண்டு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்பர் மிகவும் அற்புதமான நம்பர். தெய்வீக சக்திகளை ஒன்றிணைக்கக்கூடிய அற்புதமான நம்பர். நம் எண்ணங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர். நாளைய நாளில் இந்த ஒரு ஏஞ்சலுக்குரிய நம்பர் வருது. நாளைக்கு திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது முதல்லையும் ஏழு, மாதமும் ஏழு, லாஸ்ட்டு வருஷத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சை கூட்டினீங்கன்னா ஏழு வரும். இப்படி மூன்று எண்கள் ஒரே முறை ரிப்பீட்டடாக வர்றதை தான் நம்ம ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்கிறோம். நாளைக்கு தான் இந்த ட்ரிபிள் செவன் ஏஞ்சலுக்குரிய நம்பர் வருது. அதனால் இந்த நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் இதை தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். நாளைக்கு காலையில் வரக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் நேரத்தை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு காலையில் ஏழு மணிலிருந்து ஏழு நாற்பத்தி மூணுக்குள்ளே இந்த ஒரு மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. ஏன் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ண அலைகள் சிதறக்கூடாது. நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்மளுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது மட்டுமே உங்கள் மனசில் உங்களுக்கு இருக்கணும். அதற்காக தான் ஒரு அமைதியான இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. ஏதாவது மேட்டு, பெட்ஷீட்டு இல்லைன்னா பலகையில் மேலே அமர்ந்துக்கோங்க. சேரில் கூட நீங்கள் உட்காந்துட்டு தாராளமாக செய்யலாம்.
உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸில் தண்ணி பிடிச்சு வச்சுக்கோங்க. சுத்தமான கிளாஸில் தண்ணி பிடிச்சு வச்சுக்கோங்க. அது எந்த கிளாஸாக கூட இருக்கலாம். பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாமல் வேறு எந்த ஒரு கிளாஸ்லேயும் நீங்கள் தண்ணீர் பிடித்து உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை நான் சொல்லக்கூடிய நேரத்தில் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதை சொல்ல கஷ்டமாக இருந்தால் இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறத ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னாலையும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், வாயாலையும் சொல்லலாம். அது என்ன அந்த அஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம், செல்வம், ஆரோக்கியம், தெளிவு, அன்பு மற்றும் வெற்றி ஏற்கனவே என்னுடையது. நன்றி ட்ரிபிள் செவன். பணம், செல்வம், ஆரோக்கியம், தெளிவு, அன்பு மற்றும் வெற்றி ஏற்கனவே என்னுடையது. நன்றி ட்ரிபிள் செவன் அப்படின்னு இந்த ஒரு அஃபர்மேஷனை ஏழு முறை அந்த தண்ணீரை உங்கள் பக்கத்தில் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் சொல்லிவிடுங்க. இதை வந்து நீங்கள் வாயாலையும் சொல்லலாம், ஒரு பேப்பரில் எழுதியும் நீங்கள் இதை படிக்கலாம். இப்படி எழுதின பேப்பரை நீங்கள் அந்த தண்ணீருக்கு பக்கத்தில் வச்சுடுங்க. உங்கள் பக்கத்தில் நீங்கள் தண்ணீர் வச்சு ஏற்கனவே நீங்கள் ஏழு முறை சொல்லியிருக்கீங்க பாருங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரை உங்களுடைய இரண்டு கையிலையுமே வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அஃபர்மேஷனை ஏழு முறை மட்டும் சொன்னால் போதும். என்னுடையது நிச்சயமாக எனக்கு வரும். பிரபஞ்ச எண் ட்ரிபிள் செவன் எனக்கு வேலை செய்கிறது. என்னுடையது நிச்சயமாக எனக்கு வரும். பிரபஞ்ச எண் ட்ரிபிள் செவன் எனக்கு வேலை செய்கிறது அப்படின்னு இந்த அஃபர்மேஷனை, அதாவது இந்த வார்த்தையை ஏழு முறை சொல்லிடுங்க. அந்த தண்ணியை பார்த்து சொல்லிட்டதுக்கப்புறம் அந்த தண்ணீரை குடிச்சிடுங்க. அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது நாளைக்கு காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு நாற்பத்தி மூணுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. அடுத்தது உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். மாலை நேரத்தில் வரக்கூடிய ஏழு மணிலேருந்து ஏழு நாற்பத்தி மூணுக்குள்ளே நான் சொன்னது போலயே சொன்னது போலயே உங்களுக்கு என்ன வேண்டுமோ ஃபஸ்ட்டு அதை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு முதல்ல சொன்ன அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அது சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரை உங்களுடைய இரண்டு கையிலையுமே வச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்து இந்த ஒரு அஃபர்மேஷன், அதாவது என்னுடையது நிச்சயமாக எனக்கு வரும், பிரபஞ்ச எண் ட்ரிபிள் செவன் எனக்கு வேலை செய்கிறது அப்படின்றத ஏழு முறை மட்டும் சொல்லுங்கள். முதல்ல உங்களுக்கு என்ன வேண்டுமோ மனசில் நினச்சிக்கோங்க. தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு சொன்னோம் பாருங்கள் அஃபர்மேஷன், அதை சொல்லிவிடுங்க. அது சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த தண்ணீரை உங்களுடைய இரண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு அடுத்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைத்து அதை சொன்னீங்களோ அந்த ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் கிரகித்து இந்த ட்ரிபிள் செவன் அப்படின்ற தேவதை உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும். அதே போல் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணம், செல்வி, ஆரோக்கியம் இது அனைத்தையும் கொடுக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் சொன்ன இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விடாமல் நீங்கள் செஞ்சிடுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்கள் நாளைக்கு லேட்டாக பார்த்துட்டீங்க, ஒரு இரவு தான் பார்த்துட்டீங்க அப்படின்னாலுமே இரவு நேரத்திலும் இரண்டு முறை எப்போ டைம் கிடைக்குதோ, இப்போ நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு பார்த்துட்டீங்கன்னா எட்டு மணிக்கு செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டுட்டு இரவு வரக்கூடிய பதினொன்று பதினொன்றுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். முழுவதும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நாளைய நாளை தவற விட்டுடாதீங்க. அதே போல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நாளைய நாளில் செஞ்சிட்டீங்க இல்லையா, நாளையிலிருந்து தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத நேற்று கேட்டிங்களோ அந்த விஷயத்தை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரே ஒரு அஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் ஏழு முறை மட்டும் சொன்னால் போதும். என்னுடையது நிச்சயமாக எனக்கு வரும். பிரபஞ்ச எண் ட்ரிபிள் செவன் எனக்கு வேலை செய்கிறது. என்னுடையது நிச்சயமாக எனக்கு வரும். பிரபஞ்ச எண் ட்ரிபிள் செவன் எனக்கு வேலை செய்கிறது அப்படின்னு மட்டும் தண்ணீரை கையில் வச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடுங்க. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இதே போல் இருபத்தி ஒரு நாட்கள் செய்யுங்க. நீங்கள் என்ன நினைத்தீங்களோ அதை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் அந்த ஏழு நாட்கள்லையும் கொடுக்கும். சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும், சில பேருக்கு ஒரு இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. இந்த சக்தி மிகுந்த பிரபஞ்ச நாளை தவற விடாமல் சொன்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் நீங்கள் பேப்பரில் எழுதுனீங்கன்னா அந்த பேப்பரை வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் கழித்து அதை வந்து ஓடுற தண்ணிலையும் விட்டலாம், இல்லை எரித்து அந்த சாம்பலை வெளியிலையும் ஊதி விட்டலாம். ஒரே ஒரு நாள் தான் நீங்கள் இதை செய்ய போகிறீங்க. மற்ற நாளில் அந்த அஃபர்மேஷனை சொல்லிவிட்டு தண்ணியை குடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். நம்பிக்கையோடு யார் யாரெல்லாம் இதை செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க வெறுங்கையில் போக மாட்டாங்க. அதனால் இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.